ஸ்தல சயன பெருமாள் கோவில். இக்கோயில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள மகாபலிபுரத்தில் அமைந்துள்ளது. இந்த ஸ்தல சயன பெருமாள் கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி மூன்றாவது திவ்ய தேசமாக அமைந்துள்ளது. இக்கோயில் வைணவ ஆழ்வார் துறவியான பூதத்தாழ்வார் பிறந்த இடமென நம்பப்படுகிறது.
பதினான்காம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு காலத்தில் விஜயநகர மாமன்னர் பராங்குசன் இந்த கோயிலை கட்டி முடித்துள்ளார். சயன கோலத்தில் பெருமாள் காட்சியளிக்கும் தலங்களில் இதுவும் ஒன்றாகும். இக்கோயிலுக்குள் நிலமங்கை தாயார், பூதத்தாழ்வார், ஆஞ்சநேயர் ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. இக்கோயில் சிற்பங்கள் கண்களை கவரும் வகையில் மிகவும் சிறப்பாக உள்ளது. பல்லவ மன்னர்களின் ஏழாவது அரசனான மல்லேஸ்வரன் என்ற அரசனின் ஆட்சிக் காலத்தில் தினமும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வந்தது. ஒரு நாள் திடீரென மல்லேஸ்வரன் அன்னதானம் வழங்குவதை நிறுத்திவிட்டான். பொதுமக்கள் பசி பட்டினியால் வாடினர். இதனால் கோபமடைந்த வைணவ அடியார்கள், மக்களின் பசியை தீர்க்க முடியாத நீ மன்னனாக இருக்க தகுதியற்றவன் என்று கூறி தண்ணீரில் மிதக்கும் முதலையாக இருப்பாய் என்று மன்னனுக்கு சாபம் கொடுத்து விடுகின்றனர். அங்குள்ள புண்டரீக புஷ்கரணி குளத்தில் முதலை உருவில் மல்லேஸ்வரன் தண்ணீரில் வாழ்ந்து வந்தான். அப்போது அந்த குளத்தில் ஆயிரம் தாமரை இதழ்களை பறித்து பெருமாளுக்கு படைக்க புண்டரீக மகரிஷி அங்கு சென்றார். குளத்து நீரில் முதலை உருவில் வசித்து வந்த மல்லேஸ்வரன் புண்டரீக முனிவரிடம் தன் தவறுக்கு வருந்தி, என்னுடைய சாபம் நீங்கப் பெற நீங்கள்தான் அருள் புரிய வேண்டும் என்று மன்றாடி சாப விமோச்சனம் கேட்டான். அதற்கு முனிவர், நீ மக்களை பசி பட்டினியால் வதைத்தாய், உன் சாபம் நீங்கப் பெற வேண்டுமென்றால் ஆயிரம் தாமரை இதழ்களை பறித்துக் கொடு என்று கேட்க அவனும் பறித்துக் கொடுத்தான். பின்னர் கடலில் அருள்பாலித்துக் கொண்டிருந்த ஸ்தல சயன பெருமாளின் பாதங்களில் ஆயிரம் தாமரை இதழ்களை முனிவர் அர்ப்பணித்தார். அப்போது பெருமாள், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கூறினார். அதற்கு புண்டரீக மகரிஷி, பெருமாளே, நான் முற்றும் துறந்த முனிவன், எனக்கென்று எந்த ஆசையும் கிடையாது. இவ்வுலகில் உள்ள மக்கள் அனைவரும் பசி பட்டினியின்றி நல்ல சுகபோகத்துடன் வாழ வேண்டும் என்றார். மல்லேஸ்வரனின் சாபம் நீங்க வேண்டும் என்று வரம் கேட்டார். இறைவனும் அப்படியே ஆகட்டும் என்று அருள்பாலித்தார். பின்னர் அரசன் மல்லேஸ்வரனும் தனது சாபம் நீங்கப் பெற்று மீண்டும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் பணியை தொடங்கினான்.
இதன் வரலாறு பிரம்மாண்ட புராண வாக்கியத்தில் சேத்திரகாண்டம் என்ற பகுதியில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஸ்தல சயன பெருமாளை வழிபட்டால் பித்ரு சாபம், நிலம், வீடு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இக்கோயில் காலை ஆறு முப்பது மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை மூன்று மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்திருக்கும்.